ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க முடியும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒருத்தரை வந்து நம்ம நல்ல விஷயத்துக்கோ இல்லை அடுத்தடுத்த விஷயங்களுக்கோ எல்லாத்துக்கும் நம்ம வந்து சேர்ந்து தான் நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு சொல்கிறதுக்கான ஒரு பங்களிப்புங்கிறது இல்லை. ஆனால் அதையெல்லாம் நீங்கள் வந்து யாருக்கும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து ஒரு மனசளவில் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நீங்கள் சொல்கிறீங்க பண்ணுறீங்க, அதெல்லாம் ஓகே தான். ஆனால் அதுக்கு அடுத்ததில் நீங்கள் எதாக இருந்தாலும் நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும் அப்படின்னோடனே கரெக்டு தான், இல்லைங்கள. ஆனால் அதுக்கு அடுத்தது நம்மளை வந்து யார் என்ன விஷயத்துக்காக வந்து இது பண்ணணும் செய்யணும் அப்படிங்கிறதுல இருக்குது அப்படின்னோடனே, இப்பப்போ இந்தந்த விஷயத்தில் வந்து இதெல்லாம் வந்து நம்மளுக்கு அதெல்லாம் நம்மளுக்கு தேவையோ தேவையில்லையோ அதெல்லாம் உங்களுக்கு முக்கியமாக என்னங்கிறதெல்லாம் எனக்கு தெரியலை. ஆனால் அடுத்தடுத்த கட்டத்தில் அது அதுக்கான இதை வந்து நம்ம வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி ஓகே தான், நீங்கள் வந்து அதெல்லாம் வந்து இனிமேலும் வந்து எந்தெந்த விஷயத்தில் வந்து சரியான ஒரு இதை வந்து இது பண்ணிக்கணும் செய்யணும் அப்படிங்கிறதுல ஒரு சில விஷயத்த நீங்கள் வந்து மாற்றிக்கணும் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுல தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அப்போ தான் வந்து எனக்கு புரியும், புரியாமல் இல்லை. எப்போதுமே வந்து எல்லா விஷயங்கள்லையும் நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கிட்டு போகிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து இது பண்ணணுமே தவிர நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து ஏற்றுக்கணும் பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. எனக்கு இதுக்கப்புறம் வந்து எல்லா விஷயத்துலையும் எல்லா இதுவுமே வந்து போக போக உங்களுக்கு தெரியாமல் இல்லை, தெரிஞ்ச விஷயங்கள்லாம் தெரியாமல் வந்து நான் வந்து என்ன விஷயத்துக்காக என்ன மாதிரி வந்து இது பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து யாருக்கு எந்த விஷயத்தில் வந்து இது பண்ணணுமோ அதை வந்து இது பண்ணிங்கனாலே அதுவே போதும். அதுக்கு மேலே வந்து எனக்கு எதுக்கும் வந்து நான் பேசிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் ஏம்மா இப்போ பேசிக்கிட்டு இருக்கீங்க, தேவையில்லாத வந்து பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஒருத்தர் ஒருத்தர் நம்ம வந்து சரியோ தவறோ அதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு வந்து நம்ம எடுத்துக்கிட்டு போகிறது தான் நமக்கு வந்து ஒரு புத்திசாலித்தனம். அதையெல்லாம் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து போகிற போக்கில் வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து சரி பண்ணுறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து இது பண்ணணும். உங்களுக்கு தெரியாத விஷயம் ஒன்றும் கிடையாது. எல்லாமே வந்து சரியான ஒரு விஷயமா இருந்தால் மட்டும்தான் வந்து இதில் நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் வந்து கிடைக்கும், கிடைக்காம இருக்காது. போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து கரெக்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து நம்ம தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். எல்லாமே வந்து நம்மளுக்கு இப்போ இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத யோசிக்கிறத விட யோசிக்கிற விஷயங்களை யோசிச்சுக்கிட்டு இது பண்ணிக்கலாம். யோசிக்க முடியாத விஷயங்களை நீங்கள் தான் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்கள. ஆனால் அதுக்கு இதுக்கும் வந்து எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. போக போக நீங்கள் வந்து எல்லாமே வந்து பார்த்துக்கங்க பண்ணிக்கங்க. எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த விஷயத்துக்கும் எதுக்கும் வந்து சம்மந்தம் இல்லாத விஷயங்களை நம்ம யோசித்து நம்ம இது பண்ணுறத காட்டியும் ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு சரியாக இருக்கும், ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு சரியாக இருக்காது. அதெல்லாம் நம்ம கடந்து தான் வந்து வாழ்க்கையில் போகிற மாதிரி இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் வந்து எப்போதுமே வந்து எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து நீங்கள் தான் ஏற்படுத்திக்கணுமே தவிர நாங்கள் வந்து எல்லா விஷயத்துலையும் ஏற்படுத்தணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, சரிதான் இல்லைங்கள, ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கிட்டு போகிறது தான் நமக்கு வந்து ஒரு புத்திசாலித்தனமாக இருக்குது. அதை தாண்டி நமக்கு யாரையும் எந்த விஷயத்துலையும் வந்து சொல்லி வந்து புரிய வைக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. எப்போதுமே வந்து ஒரு சில விஷயங்கள் நமக்கு சரியான இதில் பக்குவத்தில் இருக்கிறத இது பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, சரி சரி விட்டுருங்க, அதெல்லாம் விட்டுட்டு வேலையை பாருங்கள், போக போக நம்மளுக்கு எல்லாமே நம்மளுக்கு சரியாக வந்து வருதா வரலையா அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும். அதை தாண்டி நமக்கு எது நமக்கு தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு.